வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். எங்க நாம் அரசியலுக்கு வராமல் ஜாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இந்த வேறுபாடை நீக்க ஒரு அறிவார்ந்த ஒரே ஒரு அரசியல் தலைவரை காட்டிடுங்க. கிடையவே கிடையாதுங்க. அது ஒரு புறம் இருந்தாலும் இன்னைக்கு இந்த பதிவில் வந்து நாம் பார்க்க போகிறது என்னன்னா, கவின் ஆணவ படுகொலை, இந்த கவின் வழக்கு தான். ஏங்க என்னங்க இது, என்ன இப்போதான் நடக்குதா? காலகாலமாக வந்து ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல அரசியல் சார்ந்த கட்சிகள் வந்து அதுக்காக வந்து போராட்டம் நடத்துது. இதனால் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஒன்றுமே நடக்காது. ரிதன்யாவுக்கு என்ன பண்ணாங்க? போராட்டம் பண்ணாங்க. எல்லா கட்சிகளும் அது இது பண்ணாங்க. என்ன நடந்துச்சு? ஒன்றும் நடக்கலை. அதுக்கு அடுத்து அஜித் கேஸ் வந்துச்சு. அஜித்துக்கு வந்து என்ன பண்ணாங்க? அந்தந்த கட்சியிலிருந்து அடேங்கப்பா என்னென்ன போராட்டம், மேடை போட்டு பேச்செல்லாம் பேசுனாங்க. என்ன நடந்துச்சு? ஒன்றுமே நடக்கலை. இப்போ கவின் வழக்கு மட்டும் என்ன நடக்க போகுதுன்றீங்க? ஒன்றுமே நடக்காது. ஆக மொத்தம் இந்த வழக்கில் யாராலும் எந்த ஒரு திடீர் மாற்றமும் திடீர் தண்டனையும் திடீரான ஒரு நீதியான ஒரு தன்மை வந்து கிடைக்கவே கிடைக்காது. எல்லாம் அது போராடுன்ற பேரில் நாங்களும் ஒரு ஆளுங்க இருக்குங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி தான் இது ஆகுமா தவிர எந்த ஒரு தீர்ப்பும் நடக்காதுங்க. இதுதாங்க உண்மை. இது சத்தியத்திலையும் சத்தியம். இப்படி ஒரு மடத்தனமான ஒரு மானங்கெட்ட ஒரு தற்குறித்தனமான அரசியல் களத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நாம் ஆட்சிக்கு வந்தோம்னா இப்படி ஒரு தற்குறித்தனமான ஒரு அரசியல்ன்றதே தேடி பார்த்தா கூட கிடைக்காதுங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?